வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஐனி சக்கை ஒன்று கடையில் வாங்கினேன். ஒரு பழம் ஐம்பது ரூபாங்க, ஒரு கிலோ முந்நூறு ரூபான்னு சொன்னாங்க. நான் சரி ஒரே ஒரு பழம் மட்டும் வாங்கினேன், ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க, பரவாயில்லன்னு வாங்கினேன். இது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன பலாப்பழம் மாதிரி தான் இருக்கும். பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய முள் மாதிரியே மேலே இருக்கும், உள்ளேயும் குட்டி குட்டி பழங்கள் சொலைகள் இருக்கும். பலாப்பழத்தில் ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் இதில் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். அதே மாதிரி உள்ளேயே சீடு எல்லாமே இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ நான் அந்த உரிச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா தோல் பலாப்பழத்தோல் மாதிரி, அது வந்து கொஞ்சம் ஹார்டாக கத்தியை வச்சு வெட்டணும். இங்கே அப்படி கிடையாது, கையை வச்சு உரிச்சிடலாம். அதில் இந்த பூஞ்சை மாதிரியே தான் இருக்கும். அந்த மேலே இருக்கக்கூடிய முள்ளுக்கு ப பார்த்திங்களா பூஞ்சை, அதை வந்து சாப்பிட முடியாது. அதே டைப்லேயே தான் பலாப்பழத்தை எப்படி பார்க்கணுமோ அதே மாதிரி குட்டி பலா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதை இது கேரளாவில் மட்டும்தான் கிடைக்கும், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் கிடைக்கும். ரொம்ப ஒரு நூறு வருஷம் வரைக்கும் வாழக்கூடிய ஒரு மரம் தான் இது. நாங்கள்லாம் என்ன செய்வோம்னா, இந்த மரத்துக்கு அடியில் நைட்டே துணியை வந்து விரித்து வச்சுட்டு வந்துடுவோம். காலையில் பார்த்திங்கன்னா இந்த காற்றுக்கு எல்லா பழங்களும் நல்லா பழுத்தது பழங்கள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்கும். நாங்கள் அதை பெருக்கி சாப்பிடுவோம். அப்படி தான் எங்கள் வீடுகளெல்லாம் செய்கிறது. பாருங்கள். ஆனால் இதில் வந்து நிறைய உள்ளேயே பழங்கள் இல்லாமல் இருக்குது. ஒரு வெறும் பார்த்திங்கன்னா எம்டியான ஸ்பேஸாக இருக்குது. கொஞ்சம் நல்லாவும் இல்லை. நான் இதை வந்து சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. இதை வந்து அப்படியே பெருக்கி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பழுக்காமலே அது வந்து காற்றுல விழுந்திருக்கும் இல்லையா, அதை தான் எடுத்து கொண்டு வந்து நம்மளை ஏமாற்றின மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பழம் ஐம்பது ரூபான்னு சொல்லி ஏமாற்றின மாதிரி தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல போகுதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த பழம் நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டே இல்லை. அந்த ஐனி சக்கைக்கான எந்த டேஸ்ட்டுமே இல்லை. ஒருவேளை இந்த சைடுகளில், அந்த தென்காசி சைடு அப்படியெல்லாம் இது வந்து இப்படி இருக்குமா இருக்கும். இது எது கேரளானா அதனுடைய டேஸ்ட்டு வித்தியாசப்பட்டிருக்கும். பாருங்களேன் இந்த சோலை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு குட்டி பலா மாதிரி தான் இருக்குது. இதை நான் வந்து உரித்து காட்டுறேன். இதில் இருக்கக்கூடிய சீடு ஒயிட் கலரில் இருக்கும். தோல் வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். இந்த ஹார்டான தோலை நம்ம கொஞ்சம் நல்லா காய வச்சிடணும். ஒரு பலாக்கொட்டை என்ன செய்வோம், அப்படியே காய வச்சாலும் அது பாட்டுக்கு இருக்கும் பார்த்திங்களா ரொம்ப நாளைக்கு. அதே மாதிரி தான் இந்த கொட்டைகளும் நல்லா அப்படியே ரொம்ப காலம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனால் நம்ம காய வச்சு அப்படியே வச்சுருக்கலாம். அடுப்பில் இல்லைன்னா மண்ணில், வெறும் சட்டியிலையோ இல்லாட்டா ஒரு மண் ப மண்ணுலேயோ நம்ம இதை வறுத்துக்கிட்டே இருக்கும்போது மேல் தோல் அப்படியே கருப்பாயிட்டு உள்ளே வந்து வேக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து அடித்தோன்னு வைங்க, அது கொட்டையை மே மேல் தோல் இலகிரும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும்.
அது கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதில் வந்து சீடு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வறுத்து சாப்பிட்டோம்னா. இது மார்ச்லேருந்து ஜூன் வரைக்கும் தான் இந்த பழங்களுடைய உற்பத்தி இருக்கும். மற்ற நேரங்கள்லலாம் பழம் வராது. அதனால் ஒரு சீசனான ஒரு பர்டிகுலர் பீரியடில் மட்டும்தான் இந்த பழத்தை நம்ம பார்க்க முடியும். ஐனி சக்கை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி பழம், கலோரிஸ் நிறையவே இருக்கும். அதனால் வாய்ப்பு கிடச்சதுன்னு வைங்க, நீங்கள் கண்டிப்பாக இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த ஒரு சுவையில் தான் இந்த பழம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.